பார்த்து கொள்ள வேண்டியவை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பார்த்து கொள்ள வேண்டியவை. இந்த உலகத்தில் எவற்றை பார்த்து கொள்ள வேண்டும்? கடவுளின் அருளை இழந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கடவுள் நமக்கு அருளை கொடுக்கிறார். அந்த அருளை எப்படி பெற்றுக் கொள்கிறோம்? நீதிமொழி 8ஆம் அதிகாரம் 17 வாசிக்கிறோம், அதிகாலமே தேடுகிறவன் ஆண்டவரை கண்டடைவான். புலம்பல் 3:22-23 வாசிக்கிறோம், காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அதிகாலமே ஆண்டவரை தேடுகின்ற பொழுது, ஆண்டவரை கண்டடைகின்ற பொழுது, கண்டடையக்கூடிய ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்கிறார்? அருளை கொடுக்கிறார். அவர் கொடுத்த அருளை நாம் இழந்து போகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, எவற்றை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? உலகத்தினுடைய தீய போதனைகளாகிய நச்சுவே நமக்குள் வந்து நாம் கெட்டு போகாதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். கசப்பு வேர்கள், கசப்பு நச்சு வேர்கள் அநேக நம்மை சூழ்ந்து கொள்ளும். போதனையாக, அறிவுரையாக, ஆலோசனையாக, வழிகாட்டியாக வரும். அவற்றில் நாம் எச்சரிக்கையாக இருந்து அவை நமக்குள் விதைக்கப்பட்டு முளைத்து தொல்லை கொடுக்காதபடி, அதனால் நாம் கெட்டு போகாதபடி, அதனால் பலர் கெட்டு போகாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த கெட்டு போகாத ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய அருள் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், எவ்வகையிலும் கெட்டு போகாதபடி கடவுள் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.